விஜய்னா மனசாட்சியே இல்லாமல் எப்படி தான் இப்படி பேசுகிறாரோ தெரியலை. கரூரில் நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு துயரமான சம்பவம். அந்த சம்பவத்துக்கு வீடியோ வெளியிட்டு விஜய் நான் பேசும்போது ஒரு முக்கியமான விஷயத்த சொல்கிறாரு, வேறு எங்கேயுமே இந்த மாதிரி நடக்கலை அப்படின்னு. கரூரில் மட்டும் ஏன் இப்படி நடந்தது அப்படின்னு கேட்குறாரு. அந்த வீடியோ வெளியிடும்போது ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரிஞ்சுது நமக்கு. அதாவது அவர் வந்து இந்த நாற்பத்தோரு பேர் இறந்ததுக்கு இரங்கலோ அல்லது வருத்தமோ பட்ட மாதிரி தெரியலை, அவர் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் அவர் முயற்சி பண்ணியிருக்காரு அந்த வீடியோ மூலமாக. சரி, விஜய் வந்து வேறு எங்கேயுமே இந்த மாதிரி சம்பவம் நடக்கலை அப்படின்னு சொன்னார். ஆனால் அதே அன்னைக்கு, அதாவது அந்த அன்னைக்கு காலையிலே நாமக்கல்ல இவர் வந்து இந்த கூட்டம் போட்டிருந்தார் இல்லையா, அப்போவே இதை போல் நிறைய பேர் வந்து மயக்கம் போட்டிருக்காங்க. அந்த வீடியோக்களும் வெளியாகி இப்போது வைரல் ஆகிட்டுருக்கு. ஆனால் அங்கே வந்து நல்ல வேளையாக உயிரிழப்புகள் எதுவும் இல்லை, அதனால் அந்த விஷயங்கள் வந்து பெருசாக பேசுபொருளாக மாறல. ஆனால் ஒவ்வொரு இடங்கள்லையும் விஜய் இந்த மாதிரி கூட்டம் போடும்போதாக இருக்கட்டும் அல்லது மாநாடு போடும்போதாக இருக்கட்டும், இத்தனை பேர் மயக்கம், இவ்வளோ கூட்ட நெரிசல் அப்படின்னு செய்திகளில் வெளியாயிட்டே தான் இருந்தது. ஏன் இது விஜய் அவர்களுக்கு தெரியாதா? இப்படி நாற்பத்தோரு பேர் இறந்தாதான் அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்குமா? ஏன் இத்தனை நாளாக மக்கள்லாம் மயக்கமாகறாங்க, அதை தடுக்கணும்னா என்ன செய்யணும், இதெல்லாம் விஜய் வந்து யோசிக்க மாட்டாராம்? அதாவது தன்னுடைய ரசிகர்களோ அல்லது தொண்டர்களோ அவங்க மேலேயோ அல்லது மக்கள் மேலேயோ ஒரு அக்கறை இருந்தால் இதை கண்டிப்பாக அவங்க வந்து யோசிச்சிருப்பாங்க. பட் அவங்களுக்கு வேணுங்கிறது கிடைச்சா போதும், நம்மளுக்கு கூட்டம் காமிக்கணும், கெத்து காமிக்கணும், நம்ம வந்து சிஎம் ஆகணும், அதுக்கு என்ன வேலைகளை பண்ணணும் அப்படின்னே நினச்சிட்டு போயிட்டு இருந்தாங்கன்னா அப்புறம் இந்த மாதிரி தான் நடக்கும். விஜய் வந்து இதை முன்னாடியே, அதாவது முதல் மாநாடு போட்டாரே அப்போவே இவர் வந்து இந்த மாதிரி கூட்டம் கூடுது, இதை வந்து நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணணும் எல்லாமே அவர் வந்து ஒரு திட்டம் போட்டு செஞ்சுருக்கணும். ஆனால் இப்போ இத்தனை பேர் இறந்ததுக்கு பிறகும் கூட அவர் வந்து இனிமேல் நடத்த போகும் கூட்டமோ அல்லது மாநாட்டிலேயோ இந்த மாதிரி ஒரு பாதுகாப்பை கொடுப்பாரா அப்படிங்கிறதே சந்தேகமான விஷயமாக தான் இருக்குது. ஏன்னா இவர் பேசிய அந்த வீடியோ அப்படி தான் இருந்தது. வேற எங்கேயும் இந்த மாதிரி நடக்கலை, இங்கே மட்டும் எப்படி நடந்தது அப்படின்னு கேட்டார்ல, அங்கேயே தெரியுது மக்கள் மேலே இவர் வச்சிருக்கிற அக்கறை எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு.